Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்கள். புதிர்கட்டங்கள் குறிப்பாக குறிப்புகளை கொடுத்து அதற்கான விடைகளை தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். புதிர்கட்டங்கள் புதிர்களை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கு மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Up and Down Tamil அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கான விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்பை நான் இப்போ சொல்கிறேன். மொத்தம் புதிர்கட்டங்களின் எண்ணிக்கை நாலு. சு அப்படிங்கிற குறிப்பெழுத்து முதல் எழுத்தாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாவது தூக்கிக்கிட்டு போகணும், அதாவது தலையில் வச்சு தூக்கிட்டு போகணும் அப்படின்னா தலையில் இதை செய்வோம். இதை வச்சு தான் அதுக்கு மேலே அந்த பொருளை வைப்போம், தூக்கிட்டு போகக்கூடிய பொருளை வைப்போம். நான்கு எழுத்து வரக்கூடிய ஒரு பெயர் தான் அது, ஒரு சொல் தான் அது. பொருட்களை தூக்கணும்னா தலையில் இதை வச்சு தான் அதுக்கு மேலே பொருட்களை வைப்போம். வளையமாக இருக்கும். இன்னொரு குறிப்பு வளையமாக இருக்கும் அது. Thanks for வாட்சிங்.